இன்னைக்கு உலக பிரகாரமாக பார்க்கும் பொழுது பல வகைகளிலே சபைக்கு நெருக்கடிகள் வருகிறது. ஆனால் ஆண்டவர் இதே வசனத்தில் சொல்லும் போது புறாக்களை போல கபடற்றவர்களாக இருங்கள்னு சொன்னார். உண்மை, பல வழிகளிலே நாம் புறாக்களை போல கபடற்றவர்களாக இருக்கிறோம். அதாவது இன்னசென்ட்டாக இருக்கிறோம். பல நேரங்களிலே அநேக ஊழியர்களை நான் பார்க்கிறேன், திருச்சபைகளை பார்க்கிறேன். அவர்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்ன பண்ணணும்னு கூட தெரியாமல் பல விஷயங்கள் இருக்கிறாங்க. அவர் சொல்லிக் கொடுக்கும்போது இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்லாம் சொல்லி கேட்கிறார்கள். அவர்களுக்கு பல காரியங்கள் நாங்கள் சொல்லியும் கொடுக்கிறோம். அதே நேரத்தில் கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர் எதிர்பார்க்கிற ஒரு மிக முக்கியமான குவாலிட்டியில் ஒன்று என்னென்னா, சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களாக இருங்கள். சர்ப்பங்களை போல விஷம் உள்ளவர்களாக இருங்கள்ல, வினா உள்ளவர்களாக இருங்கள். வினா உள்ளவர்களாக என்ன அப்படின்னு கேட்டால் ஷார்ப்பாக இருங்கன்றார் ஆண்டவர். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எப்பவுமே ஆண்டவர் திருச்சபையிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, சபை என்பது ஏமாற்றப்படக்கூடிய ஒரு இடம் அல்ல. இரக்கம் உள்ளவனாக இருக்கணும். அதே நேரத்தில் ஏமாற்றப்படக்கூடாது. ஒரு நல்ல உதாரணம் பாருங்க. இயேசு கிறிஸ்து இரக்கத்தின் உச்சம். ஆனால் யூதாஸ் காட்டி கொடுக்கப்படும் போது அவனுக்கு அவர் தெரியப்படுத்துகிறார், உங்களில் ஒருத்தன் என்னை காட்டி கொடுப்பான். அவனை பார்த்து சொல்றாரு, நீ போய் செய்வதை துரிதமாய் செய். இதெல்லாம் ஏன் அவங்ககிட்ட அவர் சொல்றாரு நீங்க நினைக்கிறீங்கன்னா, அவர் சொல்றாரு, நீ எனக்கு தெரியாம ஒன்றும் என்னை காட்டி கொடுத்துடல, நீ காட்டி கொடுக்க போறது எனக்கு தெரியுது, நானே தான் இந்த காரியங்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதை அவனுக்கு தெரியப்படுத்துகிறார். காரணம் என்னன்னா, நாம ஷார்ப் உள்ளவர்களாக இருக்கணும், ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், சபை வினா உள்ளவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில் பார்க்கிறோம், பல சபைகள் நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை பாஸ்டர், இப்படிலாம் அவங்க செய்வாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய ஊழியர்கள் புலம்புகிறதை பார்க்க முடிகிறது. இது நம்ம அவங்க மேலே குற்றம்னு சொல்றதா, ஐயோ பாவம் அவர் ரொம்ப இன்னசென்ட்னு சொல்றதா? ஒரு சபை நடத்தக்கூடிய, ஒரு ஊழியத்தை நடத்தக்கூடிய, வெறும் சபைன்ற அளவிலே போலையே, ஊழியம்ன்ற அளவில் போயிடுவோம். எல்லா ஊழியத்தையுமே நடத்துகிற சுவிசேஷ ஊழியமாக இருக்கட்டும், அப்போஸ்தல ஊழியமாக இருக்கட்டும், தீர்க்க தரிசன ஊழியமாக இருக்கட்டும், எந்த ஊழியத்தை நடத்துகிறவங்களா இருக்கட்டுமே, ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு ஸ்தாபனத்தை நடத்துகிறாங்க, அல்லது அவர்கள் ஒரு மிகப்பெரியதான அளவில் ஊழியத்தை நடத்துகிறாங்கன்னு வச்சுப்போமே, அப்படிப்பட்டவர்கள் எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க? ஆண்டவர் கேர்லெஸ்ஸை ஒரு நாள் விரும்புறது கிடையாது. கேர்லெஸ் கர்த்தருடைய நீங்கள் அதை இரக்கத்துக்குள்ளே கொண்டே வர முடியாது. ஆண்டவர் சொல்கிறார், நீ கேர்ஃபுல்லாக இருங்கிறார். இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், பல நேரங்களில் பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய சலுகைகளை கூட தெரிந்து கொள்ளாத அளவுக்கு, நமக்கு இருக்கிற சட்டங்களை கூட தெரிந்து கொள்ளாத அளவுக்கு நம்ம போயிட்டே இருக்கிறோம். சரி, அதெல்லாம் வேற விஷயம், அப்படி இருக்கட்டும். சரி, சபைக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனையாவது நமக்கு என்னன்னு தெரியணுமே. இப்போ ஆண்டவர் சொன்னார், ஓநாய்களுக்குள்ளே உங்களை அனுப்புகிறதை நான் அனுப்புகிறேன்னு சொன்னார். கரெக்ட், அனுப்புனார். ஆனால் பவுல் சொல்லும் போது தெளிவாக சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லும்போது, நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். ப்ராஃபட்டிக்கலாக சொல்றாரு, தீர்க்க தரிசனமாக சொல்றாரு. மந்தைக்குள்ளே மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். ஓநாய்கள் என்பது கள்ள உபதேசத்துக்கு அடையாளமாக இருக்கிறது vedhagamam த்தில். அப்படிப்பட்ட ஓநாய்கள் வரும் என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். ஆனால் இன்னைக்கு இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்கள்லாம் வருது. அந்த உபதேசம் சபைக்குள்ளே வருது, விசுவாசி வீட்டுக்குள்ளே வருது. ஆனால் எப்படி வந்துச்சு, என்ன ஆச்சுங்கிறது மந்தையை காக்கிற மேய்ப்பனுக்கு தெரியவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த உபதேசத்திலிருந்து வெளியே எப்படி கொண்டு வரதுன்னு அவங்களுக்கு தெரியல. இன்னைக்கு அந்த ஓநாய்கள் ஆட்டுக்குட்டிகளை சிதறடிச்சுக்கிட்டு இருக்குது. எவ்வளோ எல்லா பக்கத்துல இருந்தும். ஒருத்தன் இயேசு கிறிஸ்து தெய்வமே இல்லைங்கிறான், இன்னொருத்தன் பிதா மட்டும்தான் இருக்கு, இயேசு கிறிஸ்து இல்லை. இன்னொருத்தர் பிதா கிடையாது, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இருக்கிறாருங்கிறான். இப்போ அதையும் தாண்டி ரெண்டு பேருமே கிடையாது, வெறும் பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் இருக்கிறாருன்னு ஒரு குரூப் குழப்பி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவத்துக்கு எதிராக, அதான் சொல்வேன், கிறிஸ்தவத்துக்கு உள்ளும் புறமும் பிரச்சனை. உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் பத்தாதுன்னு பார்த்தா வெளியிருந்து இத்தனை விதமான ஓநாய்கள், கள்ள உபதேசங்கள் அப்படி சபையை போட்டு தாக்கிக்கிட்டு இருக்குது. இதில் ஏதாவது கொஞ்சமாவது கேர் இருக்குதா? என்னைக்காவது இந்த ஓநாய்களை நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அதோட அர்த்தம் என்ன? கோல் ஆட்டை மேய்க்கிறதுக்கு, தடி அந்த ஆட்டை பட்சிக்க வருகிற ஓநாய்களை விரட்டுறதுக்கு. நீங்கள் தாவீதை பாருங்க, அவர் சொல்றாரு, நான் ஒரு ஒரு தடவை சிங்கத்தின் வாய்க்கு என் ஆட்டை தப்புவித்தேன், ஒரு தடவை கரடியின் கைக்கு தப்புவித்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மேய்ப்பனுடைய வேலை, ஆட்டுக்குட்டிக்கு சிங்கத்திலிருந்து பிரச்சனை வரும், கரடியிலேருந்து பிரச்சனை வரும். இது ஒரு வகையான ஆபத்து உபதேசம். இன்னைக்கு ச சபைக்கு இப்படிப்பட்டதான போராட்டங்கள், பிரச்சனைகள் வருது. நாம் இதை காப்பாற்றுறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம்? இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் என்கிட்ட வந்து புலம்புறாங்க, இப்படி எப்படி இவங்களெல்லாம் நான் காப்பாற்றுறது, எப்படி இந்த சபையிலேருந்து விசுவாசிகளை வந்து இந்த மாதிரி கள்ள உபதேசக்காரங்கிறது காப்பாற்றுறது? ஒரு கள்ள உபதேசக்காரனுக்கு ஓநாய்க்கே இவ்வளோ பவர் இருக்குன்னா, சிங்க குட்டிகள், யூத ராஜ சிங்கத்தினுடைய குட்டிகள், இதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும்? சிங்கத்தை பார்த்து ஓநாய் தானே ஓடணும். இன்னைக்கு சிங்க குட்டிகள் பயந்து போய் பதுங்கி நிற்கிது உள்ளுக்குள்ள. ஏன் நம்மளே சொல்கிறோம், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், நானுமே சொல்லியிருக்கிறேன். என்னென்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே கள்ள உபதேசக்காரங்க வந்தாங்கன்னா, வேற யார் வந்தாங்கன்னா ஏற்றாதீங்க. இது ஒரு வகையான இயலாமை. இது ஒரு வகையான இயலாமை என்னை பொறுத்தவரை. என்ன இயலாமை அப்படின்னா, கள்ள உபதேசக்காரன் சபைக்குள்ளே வரான், விசுவாசி வீட்டுக்குள்ளே வரான், நம்ம விசுவாசியை பார்த்து பயப்படுறோம், ஐயோ இதை பட்சிக்கப்படுமோ, அந்த ஓனா இதை ஜெயிச்சிருமோ, இந்த கள்ள உபதேசத்துக்கு முன்னாடி விசுவாசி போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் நாம் இருக்கிறோம். அதான் உண்மையும் கூட. அதோடைய இன்னொரு மறைமுகமாய் நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம விசுவாசிகளை நாம் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணாமல் இருக்கிறோம். வருதுன்னா விசுவாசி தைரியமாக பேசி நம்ம விசுவாசி அந்த ஆத்மாவை ஆதாயம் பண்ணுற அளவுக்கு பேச வேண்டாமா? அந்த விசுவாசி அந்த அளவுக்கு ஆயத்தப்படுத்த வேண்டாமா? விசுவாசிக்கு அந்த உபதேசத்தை கொடுக்குறோம். இன்னைக்கு சபை இன்னைக்கு ஓனாய் எது ஆட்டுக்குட்டி எதுன்னு சொல்லி கொடுக்காம விட்டுருச்சு. யோவான் ஸ்நானகன் எடுத்துக்கோங்க, அவ்வளோ பேர் வராங்க. அவ்வளோ பேர் வரும்போது யோவான் ஸ்நானகன் சொல்கிறாரு, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு. அதுக்கு நடுவில் இயேசு கிறிஸ்து வராரு. அவரை பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, தேவாட்டுக்குட்டின்றார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டின்னு சொல்கிறாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து வரும்போது எப்படி வந்திருப்பாரு? ஆயிரம் ஆயிரம் தூதருடைய இறங்கி வந்தார். பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லார மாதிரி கேஷுவலாக தான் வந்தார். ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை இயேசு கிறிஸ்துக்கிட்ட. ஆனால் எப்படி இயேசுவை பார்த்தா தேவாட்டுக்குட்டினோ மற்றவங்கள பார்த்தா விரியன் பாம்பு குட்டின்னு தெரிஞ்சிச்சு? அதுதான் ஆவிகளை பகுத்தறிகிற வரம். இன்னைக்கு சபைக்குள்ளே இல்லாத ஒரு வரம், விசுவாசிகளுக்குள்ள இல்லாத ஒரு வரம், இது ஒன்று தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து. இதுதான் ரொம்ப முக்கியம். எது? ஆவிகளை பகுத்தறிதல்.